வணக்கம். சுதந்திரத்திற்கு முன் உருவான முக்கிய செய்தித்தாள்கள் மற்றும் வார இதழ்கள். 1780இல் பெங்கால் கெஜெட் உருவாக்கப்பட்டது. இது ஆங்கில செய்தித்தாள். உருவாக்கியவர் ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹிக்கி அவர்கள். 1780இல் பெங்கால் கெஜெட்டு ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹிக்கி. 1819இல் சம்வத் கௌமுகி பெங்காலி வார இதழ் ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் உருவாக்கியவர். 1819இல் சம்வத் கௌமுகி பெங்காலி வார இதழ் ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் உருவாக்கினார். 1822இல் மீரத் உல் அக்பர் பெர்ஷிய சஞ்சிகை ராஜாராம் மோகன் ராய் தான் உருவாக்கியவர். 1822இல் மீராத் உல் அக்மர் ராஜாராம் மோகன் ராய் உருவாக்கியது. 1853இல் ஹிந்து பேட்ரியாட் ஆங்கில வார இதழ் மதுசூதனன் ராய் அவர்கள் உருவாக்கினார். 1853இல் ஹிந்து பேட்ரியாட் ஆங்கில வார இதழ் மதுசூதனன் ராய் அவர்கள் இயக்கிறார், இதை உருவாக்கியவர். 854இல் ராஸ்ட் கோப்தர் குஜராத் செய்தித்தாள் தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் உருவாக்கியிருக்கிறார். 854இல் ராஸ்ட் கோப்தர் குஜராத் செய்தித்தாள் தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் இதை உருவாக்கியிருக்கிறார். பிஜிடிஆர்பியில் இதிலே இல்லை, தனிப்பட்ட முறையில் இது தலைப்பு இருக்குது. டிஆர்பிக்கும் சரி, மற்ற tnpscக்கு, டெட்டுக்கு, வேறு ஸ்லெட்டு நெட்டுக்கு எல்லாத்துக்கும் ஜிகேவுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். பிஜிடிஆர்பிக்கு இதிலேயே இல்லை, பத்திரிகை செய்திகள்னு தனியாகவே இருக்குது தலைப்பு. அதனால் கண்டிப்பாக பிஜிடிஆர்பி படிக்கிறவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு வினா வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் 1858இல் ஷோம் பிரகேஷ் வாரப்பத்திரிகை ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் அவர்கள் உருவாக்கியவர். 862இல் இந்தியன் மிரர் செய்தித்தாள் தேவேந்திரநாத் தாகூர் அவர்கள் உருவாக்கியவர். 868இல் அம்ரிதா பஜார் பத்திரிகா இது ஒரு செய்தித்தாள் சிசிர் குமார் கோஷ் மற்றும் மோதிலால் கோஷ் அவர்கள் உருவாக்கினவர். 871இல் தாகிஸ் உல் அக்லாக் செய்தித்தாள் இது. சர் சையத் அகமத் கான் அவர்கள் உருவாக்கினார். 878இல் ஹிந்து செய்தித்தாள், ஹிந்துங்கிறது செய்தித்தாள், வீர் ராகவாச்சாரியார் GS Iyer அவர்கள் உருவாக்கினார். 881இல் கேசரி மராத்திய செய்தித்தாள் இது. பிஜி திலக் அவர்கள் உருவாக்கினார். 899இல் உத்போதனா பத்திரிகை சுவாமி விவேகானந்தா அவர்கள் உருவாக்கினார். 1903இல் இந்தியன் ஒப்பீனியன் செய்தித்தாள் மகாத்மா காந்தியால் உருவாக்கப்பட்டது. மகாத்மா காந்தியால் உருவாக்கப்பட்ட செய்தித்தாள் எதுன்னு கேட்கலாம். இந்தியன் ஒப்பீனியன். எப்போ? 1903இல். 1905இல் பார்த்தீங்கன்னாக்கா வந்தே மாதரம் ஆங்கில தினசரி செய்தித்தாள் இது. அரவிந்தோ கோஷ் அவர்கள் உருவாக்கினார். 1910இல் பாம்பே கிரானிக்கல் ஆங்கில தினசரி செய்தித்தாள் புரோஷோ மேத்தா அவர்கள் உருவாக்கினார். 1911இல் காம்ரேட் வாராந்திர ஆங்கில செய்தித்தாள் மௌலானா முகமது அலி அவர்கள் உருவாக்கினார். 1912இல் அல் பாலாக் உருது வாராந்திர பத்திரிகை அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் உருவாக்கினார். அதே வருஷம் 1912இல் அல் ஹிலால் அவர்கள் உருது வாராந்திர பத்திரிகை அதே அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் உருவாக்கினார். 1913இல் பிரதாப் அவர்கள் இந்திய செய்தித்தாள் கணேஷ் சங்கர் வித்யார்த்தி அவர்கள் உருவாக்கினார். 1914இல் நியூ இந்தியா ஆங்கில தினசரி செய்தித்தாள் அன்னிபெசன்ட் அம்மையார் அவர்கள் உருவாக்கினார். 1919 இண்டிபெண்டன்ட் செய்தித்தாள் ஜவஹர்லால் நேரு அவர்கள் உருவாக்கினார். 19இல் அதிலே யங் இந்தியா வாராந்திர சஞ்சிகை மகாத்மா காந்தி அவர்களால் உருவாக்கப்பட்டது. 1920இல் மூக் நாயக் மராத்தி வாராந்திர சஞ்சிகையை அது டாக்டர் BR Ambedkar அவர்கள் மூக் நாயக் என்ற பத்திரிகையை உருவாக்கியிருக்கிறார். 1924இல் இந்துஸ்தான் டைம்ஸ் ஆங்கில தினசரி செய்தித்தாள் சுந்தர் சிங் லயாபுரி அவர்கள் உருவாக்கினார். 1929இல் நவஜீவன் வாராந்திர பத்திரிகை மகாத்மா காந்தி அவர்களால் உருவாக்கப்பட்டது. 32இல் ஹரிஜன் பத்திரிகை வாராந்திர சஞ்சிகை இதுவும் மகாத்மா காந்தி அவர்கள் தான். 36இல் ஹிந்துஸ்தான் டைனிக் செய்தித்தாள் மதன் மோகன் மாளவிகா அவர்கள் உருவாக்கினார். இதுபோல் இந்திய சுதந்திரத்திற்கு முன்பு உருவான செய்தித்தாள்கள் மற்றும் வார இதழ்கள். நன்றி, வணக்கம்.